காணவர் பெருமானார் தம் கண்ணிடந்து அப்பும் போதும் ஊன் அமுது உகந்த ஐயர் உற்று முன் பிடிக்கும் போதும் ஞானமா முனிவர் கண்டார். நான்முகன் முதலாயுள்ள வானவர் வளர்பூ மாறி பொழிந்தனர் மறைகள் ஆர்ப்ப. சொன்னாரு, நம்முடைய திண்ணனார் தன்னுடைய கண்ணை இடந்து அப்பும் பொழுதும், காணவர் பெருமானார் கண் இடந்து அப்பும் பொழுதும், ஊன் அமுது உகந்த ஐயர், யாரு? நாயனார் கொடுத்த 5 நாளும் உணவு கொடுத்தாரே, அதை உவந்து ஏற்றுக்கொண்ட தென் இறைவன் குடுமித்தேவர். ஊன் உகந்து அந்த ஐயர், ஐயர் இறைவன் உற்று முன் பிடிக்கும் போதும். இப்போ அவர் கண் இடந்ததை பார்த்தது அவர்தான், கையை பிடிப்பதை பார்த்தது அவர் தான் ஒரே சாட்சி. இவர் கண் கொடுத்தார் என்பதற்கும் சிவபெருமானுடைய கை வந்து தடுத்தது என்பதற்கு சாட்சி ஒருத்தர் இருக்கிறார், அவர்தான் சிவகோசரியார். சொல்றார், பிடிக்கும் போதும் ஞானமா முனிவர் கண்டார். அவர் சாதாரண முனிவர் இல்லை, ஞானமுடைய முனிவர். ஞானமா முனிவர் கண்டார். அந்த நேரம் நான் முகன் முதலாயுள்ள தேவர்கள், எனவே நான்முகன் முதலாயுள்ள வானவர் பூ மாறி பொழிந்தார்களாம். வளர் பூ மாறி பொழிந்தனர். வேதம் முழக்கம் முழங்க மறைகள் ஆர்ப்ப இந்த செயல் நடைபெற்றனர்.